Welcome friends, welcome to GEM TNPSC. நம்ம வந்து தமிழ் தகுதி தேர்வு முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். 2021லேருந்து 24ல் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் ரிவர்ஸ்லேருந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். 2024ல் கேட்ட கொஸ்டின் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ 2023ல் 9/12/2023ல் நடந்த exam public health and subordinate சர்வீஸில் சோஷியல் கேஸ் ஒர்க் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, சரிங்களா? இது வந்து தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின்ஸ் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஏன்னா வரப்போகிற ஃபியூச்சரில் வந்து அப்டேட்டட் இப்போ ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ குரூப் 4, குரூப் 2 எல்லாத்துக்குமே வந்து இதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் பேப்பர் அதிகமாக இருக்கும், கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும். இதே செட் ஆஃப் the syllabus தான் நிறைய பேட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னும் போது இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்த்துலாம். கொஸ்டின் இரத்தல் இரு வினைகளின் பொருள் வேறுபாடுன்னு கேட்குறாங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு இரத்தல், இந்த இரத்தல் இதில் இந்த இரத்தல் வந்து இறந்து போகிறத பற்றி சொல்கிறது, இறப்பை பற்றி குறிப்பிடுகிறது. இது இரத்தல் வந்து இரத்தல் யாசித்தல், இரத்தல்னு சொல்லுவாங்க, கையேந்துதல் அப்படி சொல்கிறது தான் இது, சரிங்களா? அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பொருள் வேறுபாடு தான். இறங்கு இறங்கு, இறங்குனா என்ன? கருணை காட்டு. ஒருத்தர் மேலே ரொம்ப இரக்கம் காட்டு, இறங்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, இறங்கு அப்படின்னா கருணை காட்டு. இது இறங்குனா கீழ் இறங்கு, மேலே இருந்து கீழ் இறங்குன்னு சொல்லல, அந்த இறங்குன்னு வரும். அடுத்த கொஸ்டின் சொற்களை ஒழுங்குபடுத்துக. இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். சென்டென்ஸை சரியாக படித்தா சரியாக போட்டுடலாம். மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. மற்ற மூணு சென்டென்ஸும் வந்து சரியாக இருக்காது. சொற்களை ஒழுங்குபடுத்து. அடுத்தது வந்து உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். அடுத்த கொஸ்டின் அகர வரிசைப்படி. அகர வரிசையில் உங்களுக்கு தெரியும், அ ஆ இ வரிசையில் காணாச்சா வரிசையில் சரியாக சொல்லி பார்த்தோன்னா இந்த அன்பு தான் ஆ தான் ஃபஸ்ட்டு. அன்பு ஆடு, அன்பு ஆடு, இரக்கம் ஈதல். அடுத்தது வந்து உயிர் ஊக்கம் எளிமை ஏது ஐந்து ஒழுக்கம் ஓசை ஔவை. அடுத்து உயிர் எழுத்துக்கள் வரிசையிலே கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் அகர வரிசை. தேசியம், துறைமுகம், நகரம், நெடுஞ்சாலை, மாவட்டம். இதில் வந்து என்னதுன்னு துறைமுகம், தேசியம், நகரம், நெடுஞ்சாலை, மாவட்டம். அடுத்த கொஸ்டின் அகர வரிசைப்படி தான். அதுவும் பாரதம், புதுமை, பெண்கள், பா வரிசை, பாப்பா பூ பூ பே பே அந்த மாதிரி வரிசை. மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் கேட்குறாங்க. மகிழ்ந்தோர், வினையாளனான மகிழ்ந்தோர்னு வரணும், சரிங்களா? அடுத்தது வந்து மகிழ்தல் என்பது தொழிற்பெயர், சரிங்களா? அடுத்தது உன் வேர்ச்சொல்லின் வினையானையும் பெயர் கேட்குறேன். உன் என்பதோட வினையாளனையும் பெயர் என்னதுன்னு கேட்டிங்கன்னா உண்கின்றவன், உண்கின்றவர் அப்படி வரும். உண்ணுதல் வந்து தொழிற்பெயர், சரிங்களா? உண்ண வந்து பெயரெச்சம், சரிங்களா? உண்ட அப்படின்னாலும். ஸோ சரியான ஆன்சர் உண்கின்றவன். அடுத்து 11வது கொஸ்டின் பொறித்த என்ற சொல்லின் வேர் சொல்லை எழுதுன்னு கேட்குறாங்க. பொறி, பொறித்தன்றதற்கு பொறி என்பது தான் வேர்ச்சொல். இதே கொஸ்டின் டேரெக்டாக கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை எழுதுக. நட, நடன்றதோட தொழிற்பெயர் வந்து நடத்தல்.
நடவாமை வந்து எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வினைமுற்றுக்குரிய உரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர் அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? தா. தா தான் வினைமுற்றுக்குரிய தருகின்றன்னு வந்து வினைமுற்று. அதில் வேர்ச்சொல்னு பார்த்தீங்கன்னா தா தான். தந்துன்னா வந்து வினையச்சம், தந்தனா பெயரெச்சம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பாடுகிறாள் என்னும் சொல்லின் வேர்ச்சொல். பாடுகிறாள் பாடு அப்படின்னு போட்டுடலாம் இல்லையா? பாடினா வினையச்சம், பான்றது வராது எதுவுமே. சரிங்களா? பாடுகிறான்றது வேர்ச்சொல், பாடு மட்டும்தான் வரும். அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இந்த சொற்கள் எல்லாமே ஒரே ஒரு பொருள் தான் தரும். இது எல்லாமே வேறு வேறு சொற்கள் பாருங்கள். அரும்பு, போது, மலர், வி, செம்மல், இது எல்லாமே யார் எதை குறிக்குது? பூவின் 7 நிலைக்கு சொன்னோம் இல்லையா, அதுதான். அடுத்த கொஸ்டின், கொட்டை, முதிரை, காய், தேங்காய் இதெல்லாம் எதை குறிக்கிறது? மணி வகையை குறிக்கிறது. சரிங்களா? அடுத்தது ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு. ராமன் அம்பை எய்தானா என்ன எதுன்னு வரும்? கணை எய்தான். கணை தானே அம்பு சொல்லுவாங்க. ராமன் கணை எய்தான். எந்த நெய் வரணும்? கரெக்டாக மூணு செய் நெய். கூரை கூரை ஒளி வேறுபாடு அறிந்து. ஒளி வேறுபாடுனா வீட்டின், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டின் கூரையை குறிப்பிடும். இந்த கூரைனா புடவையை குறிக்கும், கூரை புடவை. இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கலைச்சொற்லேருந்து 10 கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க சிலபஸில். ஸோ செலைன் சாயில் அப்படின்னா என்னென்னா கலர் நிலம். செலைன் சாயில் கலர் நிலம். அடுத்தது கைட்லைன்ஸ். கைட்லைன்ஸ்னால் வந்து என்னென்னா பின்பற்றத்தக்க வழிமுறைகள். பின்பற்றத்தக்க வழிமுறைகள். ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. சரிங்களா? கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. டெபிட் கார்டுனா என்ன? பற்று அட்டை என்று பொருள். சரிங்களா? கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, டெபிட் கார்டுனா பற்று. டிஜிட்டல்னா மின்னணு அப்படின்னு அர்த்தம். வணிகம் வராது மின்னணு அப்படி. அடுத்தது ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும், பிழைகளை திருத்தி எழுதுங்க. வாழைப்பழம்னா வரும், வாழைப்பழம் தானே வரும். உடலுக்கு மிகவும் நல்லது. இங்கே பாருங்கள், இங்கே தப்பாக இருக்குது, நல்லது. அடுத்த கொஸ்டின், மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. பூப்பரி, பூப்பரின்றது தான் சொல்லுவோம் இல்லையா? சோறு உன், சோறு பூ, சோறு பூ பரின்னு வராது, பூ கொய்ன்னு வரணும். சரிங்களா? சோறு உன்றது சரியானது. பானை வனையும் சரியானது. சுவர் எழுப்பும் சரியானது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் என்னது தப்பு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா மரபு பிழையுள்ள தொடரை கண்டறின்னு கேட்குறாங்க. அடுத்த கொஸ்டின், பிழை திருத்தம், மரபு பிழைகள். சிங்கம், சிங்கத்தோடைய குட்டி என்ன சொல்லுவோம்னா சிங்க குருளைன்னு சொல்லுவோம். சரிங்களா? புலி பறன்னு சொல்லுவோம். பசுக்கன்று அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது குற்றியலுகர வகையிலிருந்து பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கேட்குறாங்க. இது எல்லாமே குற்றியலுகரம் தான், இதில் ஒன்று மட்டும் பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. நெஞ்சு மென்தொட குற்றியலுகரம், இரும்பு குற்றியல், வண்டு இது எல்லாமே, இது மட்டும்தான் என்னது அமிர்துன்றது மட்டும்தான் கிடையாது, குற்றியலுகரம் கிடையாது. அடுத்தது சினைப்பெயருக்கு பொருந்தா சொல்லை கண்டறியன்னு கேட்குறாங்க. சினைப்பெயர் கண்ணுன்றது ஒரு உறுப்பின் சினையை குறிக்கிறதுனா ஒரு உடல் உறுப்போ அதெல்லாம் குறிக்கிறது என்னது? சினைப்பெயர் இல்லையா? கிளை, கண், வால் இதெல்லாமே என்னதுன்னா சினைப்பெயர்கள். சிவப்புன்றது என்னது? பண்பு பெயர். கருமை, வட்டம், வடிவம், நிறம் இதெல்லாமே என்னதுன்னா பண்பு பெயரில் வரும். ஸோ ஆன்சர் வந்து கண். ஆன்சர் வந்து சிவப்பு தான் பொருந்தாது. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எல் என்பதன் எதிர்ச்சொல் என்னது? எல்னா வந்து பகல் என்ற பொருள். அதோட எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இங்கே கொஸ்டின் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். கொஸ்டின் நம்ம எல்ன்றது ஸ்ட்ரைட்டாக பார்த்த உடனே எல்லுனா பகல் அப்படின்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? அடுத்தது உதித்த எதிர்ச்சொல் கேட்குறாங்க, மறைந்த. அடுத்தது கலன் அல்லால். கலன் அல்லால் எப்படி பிரித்து அப்படின்னா கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுதுகிட்டா வானம் கூட்டல் அளந்தது. சரியான விடை கண்ணழகு. கண் கூட்டல் அழகு தான் சரியான கண்ணழகு. கண்காட்சி, கண் கண்ணாட்சின்னு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. கண் இமை இன்னி வரணும், சரிங்களா? கண் பார்வை கற்பார்வைன்னு போட்டிருக்காங்க, தப்பு. இது மூணுமே தப்பு. இது ஒன்று மட்டும் தான் சரியானது. அடுத்தது பத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு 10 பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டாங்க. அதில் தான் ஆன்சரே இருக்கும். ஸோ அதை படித்து பார்த்தாலே ஆன்சர் எழுதிடலாம். வெள்ளத்தாலும் வறட்சியிலாலும் வளமை இழந்த மாவட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. வளம் குன்றியது எதுன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், வளம் குன்றியது என்ன மாவட்டம்? தஞ்சை மாவட்டம். தஞ்சாவூர் தான் ஆன்சர் ஃபஸ்ட் ஒன். அடுத்தது ஆங்கிலேயர் அரசு சர் ஆர்தர் கட்டளை எப்பணியை நியமித்தது? தனி பொறுப்பாளர் பணியை நியமித்தது. கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை வந்து தௌலீஸ்வரம் அணை. கல்லணையை எக்ஸாம்பிளாக வச்சு கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்படுது தௌலீஸ்வரர் அணை. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் சர் ஆர்தர் காட்டன். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனை பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்துக்கூடியவர் அவர் யாருன்னா அவர் தான், சர் ஆர்தர் காட்டன் தான், சரிங்களா? அடுத்தது இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். ஒருமை பன்மை பிழை நீக்குகன்னு கேட்குறாங்க. இவை தான் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். இவை தான் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல, இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள்ன்றது பன்மை, வாங்கினேன். இவைதாம் இது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக சொல்கிறோம்ல, இவை தாம் ஒன்றா சொல்லியிருந்தா தான் சொல்லியிருக்கணும், சரிங்களா? அப்போது தாம் தான் சொல்லணும், சரியானது. அடுத்தது ஒருமை பன்மை தான். அடுத்ததும் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இடம்பெற்றுள்ளனன்றது தான் மூவேந்தர்களையும் பற்றி. அடுத்தது நமன்னா பொறுத்துக சொல் பொருள் சொல்லும் பொருள். நமன்னா யமன். அடுத்தது நம்பார்னா அடியார் என்று பொருள் நம்பார்னா. அடுத்தது நாணயமனா கூசாமல் என்று பொருள். உய்மீன்னா ஈடேறுங்கள் என்று பொருள். அடுத்தது சொல்லும் பொருளும் தான். சமர்னா என்னது? சமர்னா போர் என்று பொருள். சமர்னா போர். அடுத்தது கழனினா வயல். களம்னா கப்பல். ஆழினா கடல்.
காருகர், காருகர்ன்றது சரியான பொருள் வந்து நெய்பவர். சரிங்களா? இந்த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. காருகர்னா நெய்பவர். அடுத்த கொஸ்டின், பிழை திருத்துக. ஒரு ஒரு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு ஓர்னா ஒரு ஓர் எதில் வரும் உங்களுக்கு தெரியும். ஒரு வந்து ஓர் வந்து எப்பவுமே வந்து உயிரெழுத்தை அடுத்து தான் ஓர் வரும். சரிங்களா? உயிரெழுத்தை அடுத்து முன்னாடி, உயிரெழுத்துக்கு முன்னாடி அழகியன்றது உயிரெழுத்து ஆ, ஸோ அந்த இடத்துல ஓர் தான் வரும். குளம்ன்றது உயிரெழுத்தை அடுத்து மற்ற எந்த எழுத்து இருந்தாலும் ஒரு தான் வரணும். சரிங்களா? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அதுவும் அடுத்ததும் ஒரு ஒரு அது அத்து. அங்கே பாருங்கள், அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை, அத்துன்னு வரக்கூடாது. சரிங்களா? அதுதான் வரணும். அடுத்த கொஸ்டின், எவ்வளோ உயரமான மரம். இது வந்து உணர்ச்சி தொடர். இங்கே பாருங்கள், எவ்வளோன்னு வந்தாலே என்னது வந்து உணர்ச்சியாக சொல்கிறோம் இல்லையா? உணர்ச்சி தொடர். கோதை தேர்வில் வெற்றி பெற்றால் என்ன தொடர் அது? செய்தி, ஒரு செய்தி இல்லையா? செய்தியாக சொல்கிறது, அதனால அது செய்தி தொடர். கோதை தேர்வில் வெற்றி பெற்றாளான்னு கேட்டால் வினா தொடர். கட்டளை இதுனா கோதை தேர்வு வெற்றி பெறு அப்படின்றது. ஸோ அப்படி நம்ம பார்க்கறது தான். பிழையற்ற தொடரை தேர்வு. அடுத்தது ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். பூக்களை பறிக்க முயன்றாள் ஆயிஷா. இது மட்டும் தான் பிழையற்றது. ஏன்னா இங்கே பாருங்கள், பூக்களை பறிக்க முயற்சித்தாள், இந்த ரீ வரக்கூடாது. அடுத்தது பூக்களை பறிக்க ஆயிஷா பூக்களை பறிக்க, செகண்ட் ஒன்றில் பாருங்கள், முயற்சித்தாள், பூக்களை பறிக்க முயற்சித்தாள் அப்படின்னும் போது இதில் வரும் முயற்சித்தாள்லாம் சொல்கிறோம், முயன்றாள். கரெக்டாக முயற்சித்தால்னு சொல்லக்கூடாது, முயன்றாள். ஆயிஷா பூக்களை பறிக்க, இந்த இதுலேயும் இந்த ரீ போட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே தவறானது. அடுத்த கொஸ்டின், சொல்லும் பொருளும் சொற்களின் கூட்டு பெயர்கள். அடுத்தது ஆட்டு மந்தை தான், ஆட்டு தான் மந்தை தானே சொல்லுவோம், ஆட்டு மந்தை. அடுத்து எறும்பு, எறும்பை வந்து சார சாரையாக போகுதுன்னு சொல்லுவோம்ல, எறும்பு சாரை. கல் வந்து குவியலாக இருக்குது, கல் நல்லா ஒரே இடத்துல குவிஞ்சு வச்சுருக்காங்க, கற்குவியல்னு சொல்லுவோம். நூல் வந்து உருண்டை, நூல் உருண்டை. அடுத்த கொஸ்டின், சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர்கள் கான்னு கேட்குறாங்க. சொல்லுக்கேற்ற பழம், பழக்குலை, பழம்னா பழக்குலை. அடுத்தது ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர். ஓங்கு பரிபாடலின் ஆசிரியர் யார்? கீரந்தையார் தானே. ஓங்கு பரிபாடலின் ஆசிரியர் கீரந்தையார். எட்டு தொகை நூல்களில் ஒன்று. எட்டு தொகை நூல்களில் ஒன்று என்னது? ஐங்குறுநூறு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்கள் ஒன்று. சீவக சிந்தாமணியும் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஸோ அதனால் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, இது எல்லாமே என்னென்னா ஐம்பெரும் காப்பியங்கள். வளையாபதி, குண்டலகேசியம். ஐங்குறுநூறு வந்து 8 தொகை நூல்கள் ஒன்று. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து, அடுத்தது வந்து புறநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து. இந்த மொத்தம் 8 நூல்களும் 8 தொகை நூல்கள் வரும். சரிங்களா? முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு நூல்கள் வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சதாவதானி என்பதன் பொருள் யாரு? சதாவதானின்னா என்னதுன்னா 100 செய்யுள்கள் இடம்பெற்றிருப்பது தான் சதாவதானி. ஒரே நேரத்தில் 100 செய்யுள்கள் பாடும் திறம் பெற்றது என்ன சொன்னோன்னா சதாவதானி எனும் பட்டத்தை வழங்கியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வாயேஜ் என்னும் சரியான கலைச்சொல் ஆங்கில சொல் என்ன அப்படின்னா கடற்பயணம் என்று பொருள். நாட்டிக்கல் மைல், நாட்டிக்கல் மைல்னா என்னது? கடல் மைல் என்று பொருள். கலைச்சொல் ஆன்டிபயோட்டிக்னா, ஆன்டிபயோட்டிக் இது நுண்ணுயிர் முறி. நம்ம ஆன்டிபயோட்டிக் டேப்லெட், ஆன்டிபயோட்டிக் மருந்துலாம் போடுறோம் சொன்னோம் இல்லையா? எதிர் நுண்ணுயிரி முறி. நம்ம உடம்புக்குள்ளே ஒரு உயிரி இருக்கும், அந்த முறிக்கிறதுக்காக நுண்ணுயிர் முறின்னு சொல்லுவாங்க. கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா காமராசர். கரெக்டு, சரியானது, கூற்று சரிதான். அடுத்தது இலவச கட்டாய கல்வி முறையை நடைமுறைப்படுத்த. ஆமாம், 1856இல் இவர் வந்து எட்டயபுரத்தில் வந்து இலவச கட்டாய கல்வி முறையை கொண்டு வந்திருப்பார். சாரி, மதிய உணவு திட்டம் தான் 1856. இலவச கட்டாய கல்வி முறையும் அவர் கொண்டு வந்திருப்பார். மதிய உணவு திட்டம் தான் இங்கே பாருங்கள். சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்து ஒருத்தர் யாருன்னா காமராசர். அதனால தான் இவர் கல்விக்கண் திறந்தவர் என அழைக்கும். மூணுமே சரிதான், கூற்று சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் தமிழின் தொன்மை, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர் வராது, சரிங்களா? தேவநேய பாவாணர். அடுத்தது தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாரு? கூற்று பரிதிமாற் கலைஞர். மொழி ஞாயிறு என அழைக்கப்படுவர் யாரு? தப்பு. மொழி ஞாயிறு யார் தான்? தேவநாய பாவாணர் தான். சரி, கூற்று ரெண்டு மட்டும் தான் சரியானது. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து கேட்குறாங்க. பழம் பாலம், பழம் பாலம்னா என்னது? வலிமை. பழம்னா, பாலம்னா ஆற்றுப்பாலம் என்று பொருள். அடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தொடு தோடு, தோடு ஒன்று மற்றொன்றின் மீது தொடுதல் படுதல் வந்து தொடுதல். தோடுனா காதணி, அது ஒரு அணிகலனை குறிக்கும். அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. பணம் பானம், பணம் பானம்னா பணம் என்பது எது? காசை குறிக்கும். இந்த பானம்ன்றது குடிக்கிற பானம்னா அம்பா, சரிங்களா? இது புதுசாக இருக்கு பாருங்க, இதை படிச்சிங்க. பானம்னா அம்பு என்று பொருள். அடுத்த வாட்டி கேட்டாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இருபொருள். இடும்பைனா என்ன? துன்பம், வறுமை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை, துன்பத்தை கண்டு வருந்தி அஞ்சாதவர் துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்றுவிடும் குறள் எடுத்திருக்கு இல்லையா? இடும்பைனா துன்பம், வறுமை, இரு பொருள் இருக்கு. துளைனா என்னன்னா துவாரம், தொந்தரவு. வேண்டல், வேண்டல்னா விரும்புகை, விண்ணப்பம் என்று இரு பொருள் இருக்கான். வேண்டல்னா விரும்புகை, விண்ணப்பம். அடுத்தது அடைப்புக்குள்ள சரியான எழுத்து சென்டென்ஸை எது பூர்த்தி செய்யணும்? ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் சரியாக பொருந்தது. அடுத்தது வலசை போதல், எந்த ஆப்ஷன் வந்து சரியாக பொருத்தும்? வலசை போதல்னா விலங்குகள் இடம்பெயர்த்து வலசை போதல்னு சொல்ல மாட்டோம். தாவரங்களை வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? பறவைகள் இடம்பெயர்தலை மட்டும்தான் என்ன சொல்கிறோம் நம்ம? வலசை போதல். So answer first one. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். எனவே இணைப்பு சொல்லுன்னு கேட்குறாங்க, சரியான இணைப்பு சொல். எனவே குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. இப்பாடல் எனவே இப்பாடல் உருவக அணி. சரிங்களா? இப்பாடல் உருவக அணி.
முதலாழ்வார்கள் பாடப்பட்ட பாடல் இது. சரிங்களா? திருமாலை பற்றி. அடுத்தது சரியான இணைப்பு சொல். நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. இதனால் இந்த எந்த சென்டென்ஸ் வரும்னா இதில் இதனால்ன்ற சென்டென்ஸ் தான் வந்து இணைப்பு சொல் தான் சரியாக மேட்ச் ஆகும். ஏனெனில் புற ஊதா கதிர்கள் அப்படி வராது. மேலும் புற ஊதா ஆனால். ஸோ இதனால் நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது, இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? கொஸ்டின் சரியான வினாவை தேர்ந்தெடுக்கணும்னா யாவை தான். சரிங்களா? நல்ல நூலின் இயல்புகளாக. அடுத்த கொஸ்டின், கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார்? கிழவனும் கடலுன்ற கதையில் நாயகன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஹீரோ, அந்த கதையோட ஹீரோ யார்? இப்போ யார் தான் அதை சரியாக பொருத்தும். நல்லோர் வாழ்த்தினர், இது என்ன காலம்னு கேட்குறாங்க. நல்லோர் வாழ்த்தினர்ன்றது நிகழ்காலமாக? வாழ்த்தினார், வாழ்த்தினார்னா முடிஞ்சது சொல்கிறாங்க. ஸோ அதனால் இறந்த காலத்தை குறிப்பிடும். சரிங்களா? கண்மணி நாளை பாடம் படிப்பால் பொருத்தமான காலம் அமைமாறு. பாடம் படித்தோம்னா ரெண்டு பேர் சொல்கிறது. கண்மணி நாளை பாடம் படிப்பால்ன்றது எதிர்காலம். சரிங்களா? படிக்கிறோம்ன்றது நிகழ்காலம். படிக்கிறோம்னா நான் 2-3 பேர் சேர்ந்து படிக்கிறோம். படிக்கிறாள்னா நாளை பாடம், நாளையே வந்துட்டு இன்று பாடம் படிக்கிறாள்ன்றது தான் நிகழ்காலத்தில் வரும். இது வந்து நாளை நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ படிப்பால் தான் வரும். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலம் இருக்குதான். மாடு புல் மேய்ந்தது இறந்த காலம். இதில் சரியான இறந்த காலம் இது மேய்ந்ததுன்னு வரும். மேயுன்றா எதிர்காலம், மேய்கின்றனா நிகழ்காலம், மாடும் இதுவும் நிகழ்காலம். ஸோ இது மட்டும் தான் சரியானது. மேயுன்றது எதிர்காலம் வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இரு சொற்கள் இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடர் கேட்குறாங்க. மணிமேகலை. இதில் இருக்க சென்டென்ஸ்லாம் ஒரு ஒரு வேர்டையும் இணைச்சா என்னென்ன வரணும் இங்கே பாருங்கள். மணி 1, மேகலை, இது ரெண்டுத்தையும் இணைச்சா மணிமேகலை. சரிங்களா? அடுத்தது வந்து மழை மேகம், வான்மழை, வான்மழை. சரிங்களா? வான்மழை இணைக்கலாம். அடுத்தது பூமணி, பூ மணி. சரி, இது இப்படி இணைச்சா மட்டும் தான் 3 சென்டென்ஸ் வருது. சரிங்களா? அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்கள். பூ இந்த இது கூட எது இணைச்சா சரியான ஒரு சண்டை. பூ வயல் இணை வராது, பூ கொள்ளை வராது, பூ சோலை தான் சரியாக வரும். ஸோ இப்போ ஆன்சர் சோலை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்க மாற்றுங்கன்றாங்க. மலர்விழி சுவற்றில் எழுதுகிறாள். சுவற்றில் வரக்கூடாது இல்லையா? என்ன வரணும்? சுவரில். அடுத்த கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அதுக்குள், அதற்குள் அப்படின்னு வரணும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கம் வரிசையில் ஒழுங்காக நில்லு, நில், நில்லுன்னு வரக்கூடாது, நில், ஒழுங்காக நில். அடுத்து 79 நிறுத்தற் குறிகளை அறிதல். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். வினா கொஸ்டின் மார்க்கும் கொடுத்துருக்காங்க, கேட்டான் அஃபர்சிப்பும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நிறுத்தற் குறிகள் தான். அடுத்து நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். ரெண்டு இது வரதுனால தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. ஊர் பெயர், இது ஊர் பெயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருச்சிராப்பள்ளி என்ன சொல்லுவோம் நம்ம? திருச்சின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின்,
நாகப்பட்டினத்தில் நாகைன்னு சொல்லுவோம். நாகப்பட்டினத்தை நாகை என்றும், தேவக்கோட்டையை தேவோட்டை, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். தேவக்கோட்டையை தேவோட்டை என்று குறிப்பிடுவோம். ஜங்கிள் பிறமொழி சொல்லுக்கு என்ன தமிழ் சொல்? ஜங்கிள்னா என்னது? காடு. ஜங்கிள்னா காடு. ஜங்கிள் எழுதுவோம் இல்லையா, JUN jungle. அந்த ஜங்கிளுக்கு காடு என்று பொருள். டிவி டெலிவிஷன்றதை என்ன சொல்லுவோம்? தொலைக்காட்சி. சதம்னா 100 என்று பொருள். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதும், அதற்கு இனமான வேறொரு இணையை கூறுவது இனமொழி விடை. அடுத்தது சரியான விடை, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுங்கிற சரியான இணை கண்டறின்னு கேட்குறாங்க. வினா எதிர் வினாதல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு நீ விளையாடவில்லையா எதிர்த்து கேட்கறது, இது கிடையாது, ஃபர்ஸ்ட் ஒன் கிடையாது, தப்பு. உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தனா என்னுடன் ஊருக்கு வருவாயனா இதுதான், வராமல் இருப்பேனா தான் என்னது? வினா எதிர் வினாதல் விடை. இந்த கொஸ்டின் தான் இதுதான் வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் விட கால் வலிக்கிறதுன்றது உற்றது உரைத்து தான் சரியானது. உருவது குரல் பாருங்க. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கும்னு சொன்னால் உருவது குரல், இதுதான் சரியானது இப்போ. சரிங்களா? இனமொழினா என்னுடன் ஊருக்கு வருவாயனா எனக்கு கவிதை எழுத திரும்ப கட்டுரை எழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு இனமான வேறு ஒரு விடையை கூறுவது, அதுதான் இனமொழி விடை. அடுத்த கொஸ்டின், ஹைகோர்ட். ஹைகோர்ட்னா என்னது? உயர் நீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட்னா உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட். ஹியரிங்னா என்னது? விசாரணை என்று பொருள் ஹியரிங்னா. கிளியர் இன்கம், கிளியர் இன்கம்னா தெளிவான வருமானம், கிளியர் இன்கம். நெல்லிக்காய் ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்யன்னு கேட்குறாங்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. அப்போ எப்படி என்ன நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன இருக்கும்? வெளிப்படை, ஒற்றுமையின்மையாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ஒன்றா இருக்காது இல்லையா, ஒற்றுமையின்மை, கொட்டி சிதறி போகும் இல்லையா. கிணறு வெட்ட பூதம் கிளம்புதுல, அது எதிர்பாராத நிகழ்வு. அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும். கிணறு வெட்ட பூதம் கிளம்புமா? அப்படி நடக்கவே நடக்காது. தற்செயல் நிகழ்வுலாம் கிடையாது. தற்செயல்னா எப்படின்னா நடக்க சான்ஸ் இருக்கும், பயனற்ற செயல்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ எதிர்பாராத நிகழ்வு. ஓமையால் விளக்க பொருத்தப்படுதுன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஒற்றுமையின்மை, ஒற்றுமை, வெளிப்படைத்தன்மை, இது மூணும் சரியா இருக்குது. இது மட்டும் தான் தடையின்றி மிகுதியாகன்னு இருக்குது. சரிங்களா? ஓவியம் வேலனால் வரையப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம் என கூறுக. வரையப்பட்டது, பட்டதுன்னு வந்தால் என்ன வரணும்? செயற்பாட்டு வினை. அடுத்தது விடைத்தாள்கள் வருவித்தார், வருவித்தார் தருவித்தார்லானது பிறவினை வாக்கியம். மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். விடைக்கேற்ற வினா கேட்குறாங்க. சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர் அப்படின்னு சொல்லணும். ஓமையும் ஓமையையும் ஒன்றாக அமைவது உருவக அணி. உருவக அணியை விடைக்கேற்ற வினா உருவக அணியை விளக்குகன்னு கேட்குறாங்க. உருவக அணி இதெல்லாம் ஓமை ஓமையையும் ஓமை தான் கேட்குறாங்க. பட் உருவக அணி தானே ஆன்சரு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ரெண்டு இருக்கு இல்லையா, கும்பாட்டம், குடக்கூத்து. அடுத்து வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுதுகிறோம், வாசல் அலங்காரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. 100 question பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின் பேப்பர் நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you friends.